கிருபையாய் என்னை நடத்தி செல்லும், தயவாய் என்னை காத்து கொள்ளும், அன்பாய் என்னை அணைக்கும் ஆத்மநேசரே. கிருபையாய் என்னை நடத்தி செல்லும், தயவாய் என்னை காத்து கொள்ளும், அன்பாய் என்னை அணைக்கும் ஆத்மநேசரே.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நல்லவர், ஒவ்வொருவரையும் கிருபையாய் பாதுகாத்து நடத்துவாராக. உன்னத பாட்டின் புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் ஆறாவது வசனம். நீர் என்னை உமது இருதயத்தின் மேல் முத்திரையைப் போலவும் உமது புயத்தின் மேல் முத்திரையைப் போலவும் வைத்து கொள்ளும். நேச மரணத்தை போல் வலிது, நேச வைராக்கியம் பாதாளத்தைப் போல் கொடிதாயிருக்கிறது. அதன் தழல் அக்கினி தழலும் அதன் ஜுவாலை கடும் ஜுவாலையுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அருமையான வார்த்தை இந்த உன்னத பாட்டு. மணவாளனாம் கிறிஸ்துவுக்கும் மணவாட்டியாகிய சபைக்கும் இடையே இருக்கிற அந்த தெய்வீக உறவை குறித்து வெளிப்படுத்துகிற ஒரு அருமையான புத்தகம். அவருடைய வருகைக்காய் காத்திருக்கிற ஒவ்வொருவரும் இதை கண்டிப்பாக விரும்பி வாசிக்க வேண்டும். இதில் இந்த வசனத்தின் முதற் பகுதியை தான் இந்த நாளிலே தியானிக்க போகிறோம். நீர் என்னை உமது இருதயத்தின் மேல் முத்திரையைப் போலவும் உமது புயத்தின் மேல் முத்திரையைப் போலவும் வைத்து கொள்ளும். அருமையான ஜெபம். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய ஆத்தும நேசர், நமது மணவாளன். அவர் நமக்கு பிரதான ஆசாரியராய் இருக்கிறார். நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்கிற நமக்கான பிரதான ஆசாரியராய் இருக்கிறார். பழைய ஏற்பாட்டிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஆசாரியர்கள் இஸ்ரவேலின் நாமங்களை தங்களுடைய இருதயத்தின் மேலும் தோள்களின் மேலும் பதித்து வைத்திருப்பதை வேதத்திலே நம்மால் பார்க்க முடியும். இங்கே அவருடைய மணவாட்டி அவருக்காய் காத்திருக்கிறவள் சொல்லுகிறாள், நீர் என்னை உமது இருதயத்தின் மேல் முத்திரையைப் போலவும் உமது புயத்தின் மேல் முத்திரையைப் போலவும் வைத்து கொள்ளும். நாம் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டிய கண்டிப்பான ஜெபம் இது.
பாருங்கள், இருதயத்தின் மேல் என்னை முத்திரை போலும் வைத்துக் கொள்ளும், புயத்தின் மேல் என்னை முத்திரை போலும் வைத்துக் கொள்ளும். இருதயத்தின் மேல் வைத்துக் கொள்ளும் என்று சொல்லும்போது அவள் அங்கே என்ன விரும்புகிறாள் தெரியுமா? ஆண்டவரே, என்னை நீங்கள் எப்பவுமே நினச்சிக்கோங்க ஆண்டவரே. இருதயத்தின் நினைவுகள் அல்லவா, என்னை எப்பொழுதும் நினைத்து கொள்ளும். என்னை எப்பவுமே உங்கள் இருதயத்தில் வச்சுக்கோங்க, என்னை எப்பவுமே நினச்சிக்கோங்க ஆண்டவரே என்று விரும்பி கேட்பதை பார்க்க முடிகிறது. அதே போல புயத்தின் மேல் முத்திரை போல வைத்துக்கொள்ளும் என்று சொல்லும்போது என்னை எப்பவுமே உங்கள் தோளில் வச்சுக்கோங்க ஆண்டவரே, என்னை கீழே விட்டுறாதீங்க ஆண்டவரே, என்னை விட்டால் நான் போயிடுவேன் ஆண்டவரே, என்னை விட்டால் நான் இடறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது ஆண்டவரே, என்னை எப்போவுமே உங்கள் நினைவுலையும் என்னை எப்போவுமே உங்கள் தோள்லையும் வைத்து கொள்ளுங்க ஆண்டவரே. இந்த பூமியில், இந்த பொல்லாத உலகத்தில், இந்த பாவம் நிறைந்த சூழ்நிலையில் ஆமென், அவருக்கென்று வாழ அவரோடு இருப்பது, அவர் நினைவில் எப்பொழுதும் இருப்பது, அவர் தோளிலே இருப்பது மிக மிக அவசியம். அவர் நம்மை சுமந்து கொண்டு வருகிற நல்ல தகப்பனாய் இருக்கிறார். ஆமென். இந்த ஜெபத்தை நிச்சயமாக நாம் செய்ய வேண்டும். நீர் என்னை உமது இருதயத்தின் மேல் முத்திரை போல வைத்துக்கொள். நீங்க நினைச்சுக்கோங்கப்பா, இஸ்ரவேலே நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொன்னீரே ஆண்டவரே, எப்பொழுதும் நான் உங்க நினைவிலேயே இருக்கணும். உம்முடைய புயத்தின் மேல் என்னை முத்திரையை போல வைத்துக்கொள்ளும். என்னை எப்பொழுதும் நீங்க தான் சுமக்கணும் ஆண்டவரே. நீங்க சொல்லியிருக்கிறீங்களே ஆண்டவரே, இனிமேலும் சுமப்பேன் என்று, என்னை எப்பொழுதும் வைத்துக்கொள்ளும். ஆமென். ஜெபிக்கலாமா? இந்த வார்த்தையை வைத்து இருக்கிற இடங்களில் கண்களை மூடி, எங்கள் நல்ல தகப்பனே, எங்கள் ஆத்தும நேசரே, நீர் எங்களை உம்முடைய இருதயத்தின் மேல் முத்திரை போலவும் உம்முடைய புயத்தின் மேல் முத்திரை போலவும் வைத்துக்கொள்ளும். எப்பொழுதும் நாங்கள் உங்கள் நினைவிலே இருக்கணும், உங்கள் தோளிலே இருக்கணும்ப்பா. நீங்கள் எங்களை சுமக்கணும் கடைசி வரை. வல்லமை உள்ள கரங்களில் தாழ்த்துகிறோம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.